குயில புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுற உலகம். மயில புடிச்சி காலை உடைச்சி ஆடச் சொல்லுற உலகம். அது எப்படி பாடும் ஐயா, அது எப்படி ஆடும் ஐயா? குயில புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம். ஆண் புள்ள முடி போடும் பொன்தாலி கயிறு என்னான்னு தெரியாது எனக்கு. ஆத்தால நான் கேட்டு அறிந்தேனே பிறகு, ஆனாலும் பயன் என்ன அதுக்கு? வேறென்ன எல்லாமே நான் செஞ்ச பாவம், யார் மீது எனக்கென்ன கோபம்? சோழ குடிசையில இந்த ஏழ பிறந்ததுக்கு வச்சது தண்டனையா, இல்ல தெய்வத்தின் நிந்தனையா? இதை யாரோடு சொல்வேன்? குயில புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம். மயில புடிச்சி காலை உடைச்சி ஆடச் சொல்லுகிற உலகம். அது எப்படி பாடும் ஐயா, அது எப்படி ஆடும் ஐயா? ஓ, குயில புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம். எல்லாருக்கும் தலை மேல எழுத்தொன்னு உண்டு, என்னான்னு யார் சொல்லக்கூடும்? தண்ணீர குடம் கொண்டு வடிச்சாலும் கூட, ஆனாலும் பயனில்லாம் ஓடும். யாராருக்கு எதுவென்னு விதி போடும் பாதை, போனாலும் வந்தாலும் அதுதான். குயில புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம். மயில புடிச்சி காலை உடைச்சி ஆடச் சொல்லுகிற உலகம். அது எப்படி பாடும் ஐயா, அது எப்படி ஆடும் ஐயா?